தமிழ்ச் சுருக்கெழுத்து இளநிலை August two thousand eighteen. Ready for hard words dictation. விவாதத்தில் கலந்து கொண்டு முதற்கண் தெரிவித்துக் கொள்கிறேன். முதன் முதலாக கருத்துக்களுக்கு பெரிய திட்டங்கள் எழுந்தது. அனைத்திந்திய விகிதாச்சாரப்படி எவ்வளவு திட்டம் அந்த அளவுக்கு நிர்ணயிக்கப்பட்டது கொடுக்கின்றது என்று வைத்துக்கொண்டு திட்டங்களை வேண்டியிருந்தது. முக்கியமான கவனிக்க வேண்டும். நேரடியாக பல திட்டங்களை கணக்கில் எடுத்துக்கொள்ள தவறக்கூடாது. நமது திட்டங்களை நிறைவேற்றுவதைத்தான் எதிர்பார்க்கிறார்கள். தவிர்க்கலாம் என்று எளிதாக சொல்லிவிட முடியும். அனாவசிய பல குழுக்கள், மதிப்பீட்டுக் குழு, பொது கணக்கு குழு என்றெல்லாம் அந்த குழுக்களின் ஏற்படுத்தப்பட்டுள்ளன. அறிக்கைகளை நிறைவேற்றுவதன் வாயிலாகவே குறைக்கலாம் என்று வரி வசூல் ஏற்றிக்கொண்டே எல்லா கட்சிக்காரர்களும் மற்ற துறைகளிலும் வரி வருமானம் உயர்ந்திருக்கிறது. திட்டத்திற்கான உயர்வு பற்றிய சொல்வதோடு வந்து சேர்ந்தது. கடிதத்தில் குறிப்பிட்டுள்ளது. வர்த்தக இல்லாதது காண்கின்ற குறைபாடும் காரணமல்ல.
சரக்குகளை எங்கள் பகுதியில் ஆகாமல் தேங்கி விடுவதால் சிரமத்தினால் நிறுவனங்களின் வைக்கிறோம் சுருங்கி விட்டது. கொள்ளலாம் என தயாரித்திருப்பதாக புதுப்பித்து விரைவில்.
August two thousand eighteen. First page. It's ready. பேரவை தலைவர் அவர்களே, இந்த விவாதத்தில் கலந்து கொண்டு நல்ல கருத்துக்களை வழங்கிய சட்டமன்ற உறுப்பினர்களுக்கு எனது நன்றியை முதற்கண் தெரிவித்துக் கொள்கிறேன். முதன் முதலாக திட்டங்கள் குறித்து சொல்லப்பட்ட கருத்துக்களுக்கு நான் எனது பதிலை கூற விரும்புகின்றேன். திட்டங்கள் தயாரிக்கப்பட்ட நேரத்தில் இவ்வளவு பெரிய திட்டங்கள் வேண்டுமா என்கிற வினா எழுந்தது. அனைத்திந்திய அளவில் விகிதாச்சாரப்படி எவ்வளவு திட்டம் வேண்டுமென்று பார்த்து அந்த அளவுக்கு நிர்ணயிக்கப்பட்டது. மத்திய அரசு மற்ற மாநிலங்களுக்கு எவ்வளவு கொடுக்கின்றது என்று பார்த்து அந்த அடிப்படையை மனதில் வைத்துக்கொண்டு திட்டங்களை தயாரிக்க வேண்டியிருந்தது. மத்திய அரசு எல்லா மாநிலங்களையும் கவனிக்க வேண்டியுள்ளது. நமது மாநிலத்திற்கும் மற்ற மாநிலங்களுக்கும் மத்திய அரசு செலவு செய்கிறது. இதில் ஒரு முக்கியமான செய்தியை நாம் கவனிக்க வேண்டும். மத்திய அரசு தொழில் துறையில் நேரடியாக பல திட்டங்களை எடுத்து நிறைவேற்றி கொண்டிருப்பதை நாம் அனைவரும் அறிவோம். அதையும் நாம் கணக்கில் எடுத்துக்கொள்ள தவறக்கூடாது.
நமது திட்டங்களை நிறைவேற்ற வேண்டுமானால் அதற்கு பணம் வேண்டும் என்பதையும் நினைவில் கொள்ள வேண்டும். திட்டத்தை நிறைவேற்ற தேவையான வருவாய் வேண்டும். திட்டங்களை நிறைவேற்றுவதைத்தான் மக்கள் எதிர்பார்க்கிறார்கள். அந்த எதிர்பார்ப்பை குறை சொல்ல முடியாது. அனாவசிய செலவை தவிர்க்கலாமென்று எளிதாக சொல்லிவிட முடியும். அனாவசிய செலவு எங்கே இருக்கிறது என்பதை கவனிக்க பல குழுக்கள் உள்ளன. மதிப்பீட்டுக் குழு, பொது கணக்குக் குழு என்றெல்லாம் இருக்கின்றன. அந்த குழுக்கள் இதையெல்லாம் பார்த்து சொல்லத்தான் ஏற்படுத்தப்பட்டுள்ளன. அந்த குழுக்களின் அறிக்கைகளை பெற்று அவற்றை நிறைவேற்றுவதன் வாயிலாகவே அனாவசிய செலவை குறைக்கலாமென்று எதிர்பார்க்கப்படுகிறது. மேலும் தேவைப்படும் நிதியை வரி வசூல் மூலம்தான் பெற முடியும். நில வரியை ஏற்றிக்கொண்டே போவதாக எல்லா கட்சிக்காரர்களும் குரல் கொடுக்கிறார்கள். மற்ற துறைகளிலும் இப்போது வரி வருமானம் அதிகமாகியுள்ளது. அதனால் பொதுவாக வருமானம் உயர்ந்திருக்கிறது. திட்டத்திற்கான வருவாய் உயர்வு பற்றிய கருத்துக்களை சொல்வதோடு இந்த விவாதத்தில் என் பேச்சை முடித்துக் கொள்கிறேன். காரைக்குடி கோபாலன் கூட்டமைப்பு, திருச்சிராப்பள்ளி கோவிந்தன் கூட்டமைப்பு எழுதுகிற கடிதம். அன்புடையீர், தங்கள் கடிதம் வந்து சேர்ந்தது. தாங்கள் அந்த கடிதத்தில் குறிப்பிட்டுள்ளது போன்று சிறிது காலமாக தங்களுடன் வர்த்தக தொடர்பு இல்லாதது எங்களுக்கும் வருத்தத்தை அளிக்கிறது. இதற்கு தங்களிடம் காண்கின்ற எந்த குறைபாடும் காரணம் அல்ல என்பதை முதலில் தெரிவித்துக் கொள்ள விரும்புகிறோம். தங்களுடைய சரக்குகள் எங்கள் பகுதியில் அதிகமாக விற்பனை ஆகாமல் தேங்கி விடுவதால் மேற்கொண்டு அதுபோன்ற சரக்குகளை வாங்கி வைப்பதிலுள்ள சிரமத்தினால் நாங்கள் பிற நிறுவனங்களின் சரக்குகளை வாங்கி வைக்கிறோம். அதனால்தான் நம் வர்த்தக தொடர்பு சுருங்கிவிட்டது. தாங்கள் பல புதிய சரக்குகளை தயாரித்திருப்பதாக கூறுவதால் அவற்றை நாங்கள் வாங்கி தொடர்பை புதுப்பித்து கொள்ளலாம் என கருதுகிறோம். பதிலை விரைவில் எதிர்பார்க்கிறோம். தங்கள் நம்பிக்கையுள்ள August two thousand eighteen.
Increasing speed.
Ready. பேரவை தலைவர் அவர்களே, இந்த விவாதத்தில் கலந்து கொண்டு நல்ல கருத்துக்களை வழங்கிய சட்டமன்ற உறுப்பினர்களுக்கு எனது நன்றியை முதற்கண் தெரிவித்துக் கொள்கின்றேன். முதன் முதலாக திட்டங்கள் குறித்து சொல்லப்பட்ட கருத்துக்களுக்கு நான் எனது பதிலை கூற விரும்புகின்றேன். திட்டங்கள் தயாரிக்கப்பட்ட நேரத்தில் இவ்வளவு பெரிய திட்டங்கள் வேண்டுமா என்கிற வினா எழுந்தது. அனைத்திந்திய அளவில் விகிதாச்சாரப்படி எவ்வளவு திட்டம் வேண்டுமென்று பார்த்து அந்த அளவுக்கு நிர்ணயிக்கப்பட்டது. மத்திய அரசு மற்ற மாநிலங்களுக்கு எவ்வளவு கொடுக்கின்றது என்று பார்த்து அந்த அடிப்படையை மனதில் வைத்துக்கொண்டு திட்டங்களை தயாரிக்க வேண்டியிருந்தது.
மத்திய அரசு எல்லா மாநிலங்களையும் கவனிக்க வேண்டியுள்ளது. நமது மாநிலத்திற்கும் மற்ற மாநிலங்களுக்கும் மத்திய அரசு செலவு செய்கிறது. இதில் ஒரு முக்கியமான செய்தியை நாம் கவனிக்க வேண்டும். மத்திய அரசு தொழில்துறையில் நேரடியாக பல திட்டங்களை எடுத்து நிறைவேற்றி கொண்டிருப்பதை நாம் அனைவரும் அறிவோம். அதையும் நாம் கணக்கில் எடுத்துக்கொள்ள தவறக்கூடாது. நமது திட்டங்களை நிறைவேற்ற வேண்டுமானால் அதற்கு பணம் வேண்டும் என்பதையும் நினைவில் கொள்ள வேண்டும். திட்டத்தை நிறைவேற்ற தேவையான வருவாய் வேண்டும். திட்டங்களை நிறைவேற்றுவதைத்தான் மக்கள் எதிர்பார்க்கிறார்கள். அந்த எதிர்பார்ப்பை குறை சொல்ல முடியாது. அனாவசிய செலவை தவிர்க்கலாம் என்று எளிதாக சொல்லிவிட முடியும். அனாவசிய செலவு எங்கே இருக்கிறது என்பதை கவனிக்க பல குழுக்கள் உள்ளன. மதிப்பீட்டுக் குழு, பொது கணக்கு குழு என்றெல்லாம் இருக்கின்றன. அந்த குழுக்கள் இதையெல்லாம் பார்த்து சொல்லத்தான் ஏற்படுத்தப்பட்டுள்ளன. அந்த குழுக்களின் அறிக்கைகளை பெற்று அவற்றை நிறைவேற்றுவதன் வாயிலாகவே அனாவசிய செலவை குறைக்கலாம் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. மேலும் தேவைப்படும் நிதியை வரி வசூல் மூலம்தான் பெற முடியும். நிலவரியை ஏற்றிக்கொண்டே போவதாக எல்லா கட்சிக்காரர்களும் குரல் கொடுக்கிறார்கள். மற்ற துறைகளிலும் இப்போது வரி வருமானம் அதிகமாகியுள்ளது. அதனால் பொதுவாக வருமானம் உயர்ந்திருக்கிறது. திட்டத்திற்கான வருவாய் உயர்வு பற்றிய கருத்துக்களை சொல்வதோடு இந்த விவாதத்தில் என் பேச்சை முடித்துக் கொள்கிறேன். காரைக்குடி கோபாலன் கூட்டமைப்பு, திருச்சிராப்பள்ளி கோவிந்தன் கூட்டமைப்பு எழுதுகிற கடிதம். அன்புடையீர், தங்கள் கடிதம் வந்து சேர்ந்தது. தாங்கள் அந்த கடிதத்தில் குறிப்பிட்டுள்ளது போன்று சிறிது காலமாக தங்களுடன் வர்த்தகத் தொடர்பு இல்லாதது எங்களுக்கும் வருத்தத்தை அளிக்கிறது. இதற்கு தங்களிடம் காண்கின்ற எந்த குறைபாடும் காரணமல்ல என்பதை முதலில் தெரிவித்துக் கொள்ள விரும்புகிறோம். தங்களுடைய சரக்குகள் எங்கள் பகுதியில் அதிகமாக விற்பனை ஆகாமல் தேங்கி விடுவதால் மேற்கொண்டு அதுபோன்ற சரக்குகளை வாங்கி வைப்பதிலுள்ள சிரமத்தினால் நாங்கள் பிற நிறுவனங்களின் சரக்குகளை வாங்கி வைக்கிறோம். அதனால்தான் நம் வர்த்தக தொடர்பு சுருங்கிவிட்டது. தாங்கள் பல புதிய சரக்குகளை தயாரித்திருப்பதாக கூறுவதால் அவற்றை நாங்கள் வாங்கி தொடர்பை புதுப்பித்துக் கொள்ளலாமென கருதுகிறோம். பதிலை விரைவில் எதிர்பார்க்கிறோம். தங்கள் நம்பிக்கையுள்ள.